பொன்மதிலுக்கு நீலப்பட்டுடுத்தியது போல அகழியைச் சூழ்ந்திருக்கும் அடர்ந்த சோலையின் அழகு.
வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல அயோத்தியோட அகழிய பார்த்தோம். தேவர்களால கூட இது பளிங்கா இல்ல தெளிஞ்ச நீரான்னு பிரிச்சு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான அகழி அது. சரி, அந்த அகழி மட்டும் தனியாவா இருக்கு? அதை சுத்தி என்ன இருக்கு? அதை வர்ணிக்கத்தான் கம்பர் இந்த பாடலை நமக்கு தந்திருக்கார். வாங்க கேட்கலாம்.
அன்ன நீள் அகன்கிடங்கு சூழ்கிடந்த ஆழியைத் துன்னி வேறு சூழ்கிடந்த தூங்கு வீங்கு இருட் பிழம்பு என்னலாம் இறும்பு சூழ்கிடந்த சோலை எண்ணில் அப்பொன்னின் மாமதிட்கு உடுத்த நீல ஆடை போலுமே.
அன்ன நீள் அகன்கிடங்கு அப்படின்னா நாம போன பாடல்ல வர்ணிச்சோமே அந்த மாதிரி இருக்கிற நீண்ட அகலமான அந்த அகழியை, சூழ்கிடந்த ஆழியை துன்னி. அந்த அகழி எப்படி இருக்குதாம்? பூமியை சுத்தி இருக்கிற சக்கரவாள மலை மாதிரி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான மதிலை சுத்தி ஒரு பெரிய கடல் ஆழி மாதிரி அகழி இருக்குதாம். அந்த அகழியை நெருங்கி, ஆழின்னா இங்க கடல் போல பரந்த அகழின்னு பொருள். வேறு சூழ்கிடந்த தூங்கு வீங்கு இருட்பிழம்பு என்னலாம் இரும்பு. அந்த அகழிக்கும் வெளியில வேறொன்னா சூழ்ந்து கிடக்கிற தூங்கு வீங்கு இருட்பிழம்பு என்னலாம் அப்படின்னா அசையாம அடர்த்தியா வளர்ந்து நிக்கிற கரிய இருளோட மொத்த உருவம் மாதிரியான ஒரு இரும்பு சூழ்ந்து இருக்குதாம். இரும்புன்னா என்ன தெரியுமா? ஒரு செயற்கையா அமைச்ச காடு, ஒரு காவல் காடு, அடர்ந்த மரங்கள் நிறைஞ்ச ஒரு சோலை. அது பார்க்கறதுக்கு கும்மிருட்டு திரண்டு நிக்கிற மாதிரி அவ்வளவு அடர்த்தியா இருக்குதாம். சூழ்கிடந்த சோலை எண்ணில். அப்படி அந்த அகழியை சுத்தி இருக்கிற அந்த சோலையை நம்ம மனசுல நினைச்சு பார்த்தா அது எப்படி இருக்குமாம்? அப்பொன்னின்மா மதிற்கு உடுத்த நீல ஆடை போலுமே. அடடா, என்ன ஒரு Karpanai! அந்த தங்கத்தால இழைச்ச பெரிய மதிலுக்கு யாரோ ஒரு நீல நிறப்பட்டாடைய உடுத்தி விட்ட மாதிரி இருக்குதாம் அந்த சோலை. யோசிச்சு பாருங்க, நடுவுல பொன் மதில் தகதகன்னு மின்னுது. அதை சுத்தி அகழியோட வெள்ளி விளிம்பும் பளிங்கு தளமும், அதுக்கும் வெளியில அடர்ந்த மரங்களோட பசுமை கலந்த கருமையில ஒரு பெரிய சோலை. பார்க்கறதுக்கு அந்த பொன் மதிலுக்கு உடுத்தின நீலப்பட்டு மாதிரி இருக்குன்னு சொல்றார் கம்பர். இதுக்கு தற்குறிப்பேற்ற அணின்னு பேரு. அதாவது கவிஞர் தன்னோட கற்பனையை இயற்கையோட ஏத்தி சொல்றது. ஒரு சோலையை மதிலுக்கு உடுத்தின ஆடையா பார்க்க முடியுது பாருங்க. அதுதான் கம்பரோட பார்வை. அந்த நீல ஆடைங்கிறது ஒருவேளை கண்ணேறு படாம இருக்கிறதுக்காக உடுத்தின மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி ஒரு சாதாரண காவற்காட்டை கூட இவ்வளவு அழகா ஒரு பொன் மதிலுக்கு உடுத்தின நீலப்பட்டாடையா மாத்திட்டாரு பாத்தீங்களா கம்பர். இது வெறும் வர்ணனை இல்லைங்க, இது ஒரு கவிஞனோட உயர்ந்த ரசனை, கற்பனையின் உச்சம். கம்பரோட ஒவ்வொரு சொல்லும் நம்மள அந்த அயோத்திக்கே கூட்டிட்டு போகுது இல்லையா?